மாமா நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டு இரநூறுவா யாருக்கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வாழ்ந்தாயா.
எந்த பொண்டாட்டியாவது சொல்லுவாங்களா?
ஐயா என் மொண்டாட்டி
டேய் சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினிடா.
ஆமாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி நேரம் சொன்ன உடனே நேரம் நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டு இரநூறுவா எதிர்ட்டு மூலியமா ஆட்டோ கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன். போயிட்டு வந்தேன் என் மொண்டாட்டி கேட்டா, மாமா எங்க மாமா நீ போயிருந்த?
ஆ
ஏ நீ சொன்ன பிறகு நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறுபா எதிர்ட்டு மூலியமா ஆட்டோ கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
ஆ அப்படின்னு நீ சொன்ன.
மொத்தம் பலார் நஷ்டம்.
என்னடா புது?
காமத்தி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி நெருப்புத்துறையாலே நீதி உள்ள சென்னம்மா புத்தகங்களை பூங்கா வளர்த்தாலே முத்துமாரி முத்துமாரி எடுக்க பெருமசரி அம்மா தாயே சேரமாட்ட இல்லம்மா கூறி எடுக்கமா ஆரணி அரேத்தம்மா இந்த திருவேற்காட்டுல கருமாரி அம்மன்.
ஆமாமா திருவே காட்டு கருமாரியம்மா. அம்மா என்ன எண்ணெயில போட்ட கடு மாரி இப்படி போறீங்க?
ஐயே
ஒரு வாய் வச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கு போற முட்டை மூணே நாள் தான் மொத்தம் முறை வாங்கிட்டு பேக்கடை வைய ஓடியாந்துருவேன்.
அக்கா
யார் ஏன் தங்கச்சா சொல்லுவாங்களே?
ஆமா என்ன
ஆமா, ஓட்டல் முனியாண்டி விளக்கு ஓட்டல் கடைக்கு வேலைக்கு போனேன். வேலை என்ன ஆச்சு?
மத்தியானத்தோட வேலையை விட்டு வந்துட்டேன்.
என்ன காரணம்?
ஹோட்டல் முதலாளி என்ன வச்சு பைசா தெரியல, யாதான் காரணம்?
முதல்ல அடி உனக்கு போய் தெரியும்.
ஆமா சேர்வா வைக்கிறதுக்கு தேங்காய் சிறுவிட்டு வந்து சொன்னாரு.
ஏன் எதனால? சரி,
ஏன் பெல்லுக்கு பெத்த வச்சா வந்து நான் என்ன பண்ணுவேன்? வேலையை விட்டு போற நேரம் வந்துட்டேன்.
அடக்கடவுளே, அப்படியா?
முத்தி குமராத வந்துட்டாங்களே
தாத்தா, இந்த அம்மனுடைய வரலாறு விளக்கமா எடுத்து சொல்லுங்க. இந்த அடர்ந்த காடகத்தில் கருத்த மேடை பெருத்த உருவத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார். எதனால் இப்படி இருக்கிறார்
ஆலயத்தின் உள்ளே போய் பார்த்தா அம்மன் முகமானது ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் போல் காட்சியளிக்கும். இந்த அம்மனோ கருத்த மேனியோடு இருக்கிறாரே, இந்த அம்மனுடைய வரலாறு தெரியுமான்னு கேட்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சு வந்து சொல்றேமா.
சொல்லுங்க.
எம்மா கைலாயத்திலே சிவபெருமானும் பார்வதி உலாவிக் கொண்டிருக்கும் ஆண்டோர்.
கைலாயத்தில்
பார்வதிக்கு ஈரமாக மன்னித்தவன், படுகாட்டில் கோமலை உண்டவன், துணைகாட்டில் பாம்பனை உண்டவன் நடராஜன் என்பவனானே.
நானே
நடராஜன் என்பவனானே.
நானே நானே.
வாழ்க வையகம். படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கெல்லாம் முதல் மூர்த்தியாக திகழ்ந்து ஈக்கிழமை எண்ணாயிரம் ஜீவ வேதராசிகளுக்கும் படையலைக்கு பரம்பொருள் என்றும் வித்தைக்கு மருத்துவதல் என்றும் பிரம்பால் அடிபட்டு என்றும் இரண்டாயிரத்தி பதினோரு நமதத்தை பெற்று ஸ்ரீ மாத்தலத்திலே வேலவன விநாயகனும் அருகிலுக்கு நந்தியவன் காவல் புரியும் பூதல் அனைத்தும் ஓம் நம சிவாயம் என்ற ஆர்வருக்கு ஏன் இடபாகத்திலே உமா பார்வையாகப்பட்டவள் நிலையாக வீட்டிருக்கேன். கல்லுக்குள் இருக்கும் தேரு முதல் கருவிலே வளரக்கூடிய சிசு வரை அனைத்து ஜீவ வேதராசிகளுக்கும் படியலைக்கும் பரம்பொருளாக வாழ்ந்திருக்கிறேன். அப்பிறக்கும் பொழுது படியளப்பறக்கும் பொழுதாகும், படியளந்த பிறகும் ஏன் இடமாக இருக்கக்கூடிய உமா பார்வதை சந்திப்பது வழக்கம் அல்லவா? கண்ணே பார்வதா,
அது பாடவதே அவள் எல்லையிலே இறைவனை நாமன் இன்னிசை பாட திருமுறை கூறிடுமோ அரண்நிறை பூங்குழல் ஏடு தந்தான். வணக்கம். குறிஞ்சி என்றால் மலை, மலை கழகு முருகன், முருகன் பிதா சிவன், சிவன் ஏறுவது ஒரு சிவம், ரிஷபத்தை படைத்தது பிரம்மா, பிரம்மா மனைவியோ சரஸ்வதி, சரஸ்வதி கையில் உள்ளது வீணை, வீணைக்குரியவன் நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கலகத்துக்குரியவன் தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயணி, தாட்சாயணி கையில் உள்ளது கபாலம், கபாலத்துக்குரியது உதிரம், உதிரத்துக்குரியவர் அரக்கன், அரக்கன் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமத்தளிக்க சக்கரம், சக்கரத்துக்குரியவன் திருமான், திருமான் மார்பில் அமரக்கூடிய திரு மகாலட்சுமி இப்பெரும் சபைக்கு முன்பதாக கைலாயத்தில் ஆண்டு வரும் சிவபெருமானுக்கு மனைவியாக சக்தி என்று பெயர் பெற்று எந்த விதமான குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என் சுவாமியை சந்திக்க வேண்டும். இறைவா,
பார்வதா,
வெள்ளிமலை மன்னவா, வேதம் நீ அல்லவா, வெள்ளிமலை மன்னவா, வேதம் நீ அல்லவா, முன்னோக்க முன்னவா முகுந்த கதை சொல்லவா, முன்னோக்க முன்னவா முகுந்த கதை சொல்லவா, வள்ளிமலை மன்னவா. இறைவா, உங்கள் பொறுப்பாக போற்றி செந்தாமரை கண்ணலுக்கு மல்லை முல்லை இருவாச்சி கொங்கு பாரிஜலம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலரையும் பறித்து அழகாக தொடுத்து உங்களை இருந்த மனத்தில் அமரக்கூடிய உமா பார்வதா சிறந்த வணக்கம் என்னை வாழ்த்துங்கள்.
ஏன் இதயம் கடந்தவளே, ஏன் இடமாக அமர்ந்தவளே, பெண் குலத்திற்கு பெருமை சேர்க்க வந்தவளே, இந்த உலகம் உள்ளவரை உன்னுடைய புகழாகப்பட்டது ஓங்கி வளர வேண்டும் என்று ஏன் மனதார வாழ்த்துகின்றேன். ஆமா பார்வதா, அன்று வளர்ந்த செந்தாமரை முகமாகப்பட்டது இன்று வாடி வதங்கி சோகத்துடன் காட்சியளிக்கிறது.
ஆகட்டும்.
அதற்கு என்ன காரணம்?
என் மனதில் சந்தேகம் இருக்கிறது ஆண்டவா.
பார்வதா, மண்ணிலே தோன்றி மண்ணிலே வாழ்ந்து மண்ணிலே மறைக்கக்கூடிய பாமர பெண்களாக இருந்தாலும் சரி, எந்த பரமன் இரவா வரைக்கக்கூடிய உமா பார்வதா நீயாக இருந்தாலும் சரி, பெண்ணாக பிறந்துவிட்டால் மனதிலே கடுகளவு சந்தேகம் தோன்றக்கூடாது. அப்படி சந்தேகம் ஒன்று மனதிலே தோன்றிவிட்டால் இல்லத்தின் சந்தோஷமே துளந்துவிடும். பார்வதா, உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்தை என்னிடத்தில் கூறினால் அதற்கான விடையை பரமன் நான் அளிக்கிறேன்.
இறைவா, சந்தேகம் என்று ஒருத்தர் என்ன தெரியுமா?
என்ன சந்தேகம்?
தாங்கள் யார்? மும்மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தி.
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் மேற்கொண்ட தொழில் என்ன?
அனைத்து ஜீவ வேதனத்திற்கும் படியளைக்கும் தொழில்.
தாங்கள் படியளக்கும் தொழில் தான் எனக்கு சந்தேகம்.
நான் படியளைக்கக்கூடிய தொழில் உனக்கு சந்தேகமாம்?
ஆமா,
நீ கூறும் வார்த்தை எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லையே.
இன்றைய தினம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாமர மக்களுக்கும் சரிவர படியிழந்தாய் ஆண்டவா.
பார்வதா, நீ கேட்கும் கேள்வி விசித்திரமான கேள்வி. அனைத்து ஜீவ வேதனத்திற்கு படியளந்த பிறகுதான் உன்னை காணும் முறைக்காக உன்னை வெகு விரைவாக தேடி நாடி வந்திருக்கிறேன்.
படியளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
கருவிலே முதல் கருவிலே வளரக்கூடிய சிசு வரை அனைத்து ஜீவ வேதனத்திற்கு படியளந்தவன் இந்த பரமனாகும்.
படியளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
நீ எதை சந்தேகம் வைத்து உரைக்கிறாய்?
சாரதம் இல்லாத சங்கீதமும் சாட்சி இல்லாத வழக்கும் சபைக்கு ஈடாகாது. இந்த சக்தியானவள் ஆதாரம் இல்லாமல் உன் இடத்துல வார்த்தையாட மாட்டேன். என் இடத்தில் சிறிய தங்க பேழை இருக்கிறது. அந்த பேழைக்குள் ஒரு ஜீவனை அடைத்து வைத்திருக்கிறேன். அதற்குள் இருக்கும் ஜீவனுக்கு இன்றைய தினம் தாங்கள் படியளக்கவில்லை என்று நான் உறுதியாக கூறுகிறேன்.
பார்வதா, விதியை வெல்ல விழால முடியாது உரைப்பார்கள். நீ என்னை விதி விலக்காம் ஒரு சிறிய தங்கை பேழைக்கு ஒரு சிறிய ஜீவன் அடைத்து வைத்திருக்கிறாய். அந்த ஜீவனுக்கு நான் படியளந்தேனாம் அழைக்கவில்லையா என்பதுதான் உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகம்.
ஆமா,
அந்த தங்கை பேழையை திறந்து பார், நான் படியளந்தேன் அழைக்கவில்லை என்று நீ யார் சொல்வாய்?
படியளக்கவில்லை என்று ஒப்புக்கொள்கிறேன்.
படியளந்தவன் பரமனாகும்.
பேழைக்குள் அடைத்து வைத்தது சக்தியாகும்.
திறந்து பார் அந்த பேழையை.
ஆண்டவா, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள். அதை உணர்ந்து விட்டேன் ஆண்டவா. இந்த பேழைக்குள் இருக்கும் ஜீவனுக்கு படையிழந்திருக்கிறாய். என்ன மகிமை, என்னை மன்னிக்க வேண்டும் இறைவா.
பார்வதா, சோதனை செய்வதும் சோதனைக்குள்ளாக்குவதும் இந்த பரமனுக்கு கைவந்த கலை. அப்படி இருக்கும் பொழுது இந்த பரமனையே சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று மனதில் நின்று விட்டாய். இப்போதான் புரிந்து கொள், இந்த உலகம் அனைத்துமே சிவமயம். ஆணுக்கு பெண் அடிமை என்பதை உணர்த்த வேண்டும்.
இது ஒருபோது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவள் நான், இந்த உலகத்தை படைத்தவள் நான். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தை சிவமயமா எப்படி தவறு செய்துவிட்டேன்? இல்லை என்று மறைக்கவில்லை, மன்னிப்பதை விட்டுவிட்டேன். ஆணவமான வார்த்தை. இந்த உலகத்தையே படைத்தவள் நான். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகமனைத்தும் சக்தி மயமாகும்.
முதலில் தோணினேன் இந்த உலகத்தை படைத்தல் என்று ஆழமாக உரைக்கிறாயே. முதலில் தோணில் மட்டும் போதுமாம், இந்த உலகத்தை படைத்தல் மட்டும் போதுமாம். அனைத்து ஜீவ வேதனத்தில் உயிர் பெற்று வாழ வேண்டுமானால் இந்த பரமன் பணியளிக்குவதில் அந்த ஜீவ வேதனத்தில் எப்படி உயிர் பெற்று வாழும்? பணியளப்படும் இந்த பரமன் என்றால் அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
அனைத்து ஜீவ பேதராசிகளுக்கு படி இழந்து விட்டால் போதாது, சக்தியை கொடுக்க வேண்டும். சக்தியை கொடுப்பது சக்தியானவள். நான் சக்தியை கொடுக்கவில்லை என்றால் எப்படி உயிர் வாழும்? சக்தியை கொடுப்பது நான் தானே. அதை முன்வைத்து பார்த்தால் சக்தி நானே உயர்ந்தவன்.
சக்தி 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 என்று ஆழமாக உரைக்கிறாயே. ஒரு மனிதனாகப்பட்டு ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவை உட்கொள்ள வேண்டும். அப்படி உட்கொண்டால் தான் அந்த மனிதன் உடலே சக்தி என்பதை பிறக்கிறது. அந்த உணவை பணியளப்பவன் யார்? இந்த பரமன். இந்த பரமன் பணியளிக்கக்கூடிய உணவு இருந்தால் ஒரு மனிதனுக்கு சக்தி என்பதை பிறக்கிறது என்றால் அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
இந்த உலகத்தை சக்திமயம், சக்திமயம், சக்திமயம்.
பார்வதா, பாமர மக்கள் அனைவரும் சிவ சக்தி என்று அழைக்கிறார்களா அல்லது சக்தி சிவன் என்று அழைக்கிறார்களா?
அடடே,
சிவனை முன்வைத்து சக்தி பின்வைத்து சிவ சக்தி தான் அழைக்கிறார்கள். இதிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டாமா? இந்த உலகத்தில் அரியது பெரியது அனைத்துமே இந்த சிவம் என்று.
அதே பாமர மக்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையானது பிறந்து வளர்ந்த பிறகு முதல் முதலாக வாய் திறந்த அம்மா என்று அழைக்கிறதா இல்ல அப்பா என்று அழைக்கிறதா? அந்த குழந்தையாகப்பட்டது முதல் முதலாக அம்மா என்று தான் அழைக்கும். அதை முன்வைத்து பார்த்தால் சக்தி நானே உயர்ந்தவன்.
உண்மைதான் பார்வதா. ஒரு பெண்ணாகப்பட்டவள் அந்தர மந்திர முதலிலே ஆன்றோர்கள் வீட்டிற்கு ஒரு கணவனால் கைவிடப்பட்ட, அதாவது கணவனால் மாங்கிலித்து செலுத்தி இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லத்தில் ஒன்றிணைந்து ஒரு குழந்தையாகப்பட்ட தன் கருவிலே பத்து மாதம் குழந்தை சுமந்து நினைத்து பாலூட்டி சீராட்டி வளர்க்கின்றாள். அப்படி வளரக்கூடிய குழந்தை அம்மை என்றுதான் அழைக்கிறது. இருந்து பொழுதிலும் உனக்கு அது குழந்தை அம்மை என்ற பட்டம் வீரியம் செலுத்துபவன் ஓர் ஆண் என்றால் அது முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவம்.
ஓ, இந்த ஆணையை பெற்று தருவது இந்த பெண்மை.
அந்த பெண்மைக்கு தாய்மை கொடுப்பவன் ஓர் ஆண் என்பதை நீ மறந்து விட்டாயா?
சக்தி இல்லையா சிவன் இல்லை, நான் என்று நீ இல்லை, பெண் என்று யார் இல்லை.
சக்தி இல்லை, நீ இல்லை, ஆண் இன்றி பெண் இல்லை.
இறைவா, அந்த பட்டத்தை கொடுத்தவன் நான், திரிசூலத்தை கொடுத்தவன் நான், உன் கண்ணில் நெற்றி கண்ணை தியானமா கொடுத்தவனும் நான் தான், உன்னை படைத்ததும் நான்
திரு சூலத்தை கொண்டவனான், நெற்றிக்கண்ணை படைத்தவனான்.
எப்போது ஆழமாக பேசுகிறாயோ இப்போது பார், இந்த உலகத்தில் ஆணும் பெண்ணும் சரிசமன் முறை எடுத்துக்காட்டாக உணர்வதற்காகத்தான் உன்னை இடபாகத்தில் வைத்து எப்போது இவ்வளவு ஆழமாக பேசுகிறாயோ? ஏன் இடபாகத்தை விட்டு பிரிந்து உலகத்தில் ஒரு மாநில பெண்ணின் வயிற்றில் கருவாக தோன்றி இந்த பொலிவான முகம் இருப்பதால் ஆழமாக பேசுகிறார்.
இறைவா, வேண்டாம் ஆண்டவா, வேண்டாம் ஆண்டவா.
இந்த பொலிவான முகத்தை இழந்து கரிய நிறத்தோடு நீ கருவறையாக போக.
தேவா திருநடனம்,
திருநடனம்
தேவா திருநடனம்,
பரமம் மறை சூரனே ஆபரண கிழமையாக வேலனே, ஆபரண கிழமையாக வேலனே, கதியன முருகடி வந்தே நானும் தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்.
பிறந்தக்க பிறவையார் மானிட பிறவையில் மரத்தமிழக எண்ணத்தை வானொட்டி சீராட்டி பண்புதர் சேர்ப்போட்டி தாராட்டி தமிழூட்டி தன்மான உணர்வூட்டி என்னை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த ஒரு வணக்கம். அழுது வைத்த பருவத்தில் அறியாத நேரத்தில் பிஞ்சுமல எண்ணங்கள் பிறந்து வரும் காலத்தில் உயர்வை எழுத்துக்களை உன்னதமாக இலக்கணித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த ஒரு வணக்கம். நீராகி நெருப்பாகி காத்தாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அடித்தல் காத்தல் சொல்லக்கூடிய முத்தோடுக்கு தலைவராக விளங்கும் இந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக்க நாட்டை சீர சிறப்புடனே சிறப்பான முறையிலே இந்த விஜயபுரி நாட்டை விஜயவர்மன் விஜயவர்மன் என்ற பெருமத்தை சிறப்பான முறையில் வாழ்ந்து வருகிறேன். யாரெங்கே?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே.
மேல அடிச்சுக்காருங்க. சரியான பூனை காய்ச்சலியா நீ?
யாரா புடுகாசுல?
ஏ அடிக்கிற புளியாடா கூட ஒரு பத்து பையா.
அடி அடிக்குதா? அம்மா நேரம் சரியில்லை உனக்கு. அம்மா அதிகிற வேலை வச்சுக்காத.
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
என்னத்த என்ன என்னத்த
ஏங்க பத்து நாள் அடிச்சிருவோம் நான். அந்த மாதிரி அடிக்கிற வேலை வச்சுக்கிறேன்.
யாருடா?
ஐயா என்ன ஊரா விட்டு புள்ளிய மாணவரை அடிச்சுக்கிற?
யார் அடிப்ப? ஊராருக்கு பிறந்தவனா நீ?
ஆமா ஊரானுக்கு பிறந்தவங்க. அடுத்து மூட்டு பிள்ளை ஏன்னா சொல்ல
அப்படி சொல்ல அடுத்து மீட்ட பிள்ளை அம்மா அடிக்கிறேன்னு சொல்ல ஊரா புள்ளி என்று யார் பொண்ணு காசுல?
சரியான பூனை காசு இல்லையா நீ?
படைவிடா, சரியான படைவிடா நீ மாடையா.
நானா
பெத்து போட்டுக்கிட்டு அப்புறம் வந்து குஞ்சு வச்சுருவோம்.
வாயில
ஏய்
ஏய் வாயை தரகாத, உனக்கு டென்ஷன் ஆயிடும்.
ஏய் விட்றா, நம்ம பையன்டா விட்றா.
யாரா யாரா
அவன் நம்ம பையன் விடுற, அவன் நம்ம பையன் விடு. அவன் வாட்டர் சூத்து தெரியாதவன்.
பாத்து சூதை அதையா போய் பாக்குறான் அவன்.
அதேதான் அதேதான். ஏடா பாக்குற? சும்மா
யாருடா?
அவனடா அவன் ஏங்க சம்பளம் கொடுக்குற எதுமா அவனை போய் சொல்லுவா?
எவ்வளோடா? அடி கூடாதுன்னு பார்த்தா அடாவா?
ஆடா ஏன்டா நக்கா நீ ஏன் ஓட்டுற?
ஏ அடான்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அடானா கோத்தான்றது இன்ச்சில் உனக்கு.
அடுத்தது அடங்க ஓத்தான்னு சொல்றது அர்த்தம். அப்படியா?
ஆ பின்னா ஆ
எனக்கு மட்டும் இல்லப்பா, உலகில் உள்ள அத்தனை பேருக்குமே அம்மா தான் நமக்கு இன்சூரன்ஸ் தராங்க.
ஆமா வாய்.
யார் ஐயா?
ஓஹோ என்ன செவுத்துக்கா நவுங்க?
ஓஹோ, ஏய் ஆறு கட்ட படை.
ஆ
ஏய் என்ன காலத்தாம?
விடுங்க ஐயா. ஐயா உங்களை பார்க்கலாம் தான் வேகமா வந்துங்க. என் வீட்டுக்காரன் ஒரு உண்டை, அவனுக்கு எனக்கு பெரிய சட்டை, அவன் எத்த இருந்து உண்டை, அதுக்கு பைத்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே உண்டை, அதுக்கு துட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துண்டுக்கிட்டே வந்த உண்டாண்டு.
ஏய் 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 உண்டை ஏய்
என்னடா சாமானே சரியில்லை, என்னடா சாமான் மொத்தம் பிசுக்கு பிசுக்குன்னு போகுது.
ஏய் ஆறு கட்ட படை. ஏய் இது என்ன இடம்?
பொதுவான இடம்.
எது பொதுவ? எது பொதுவே?
ஏங்க நாடகம் வைக்கிற பொதுவான இடங்க.
ஏய் நாடகம் வைக்கிற பொதுவான இடமாது.
வேற என்ன?
நான் ஆட்சியில் வைக்கக்கூடிய இல்லப்பா அரசவை.
அரசபை. அரசபை அரசபை. ஆமா.
அரசவைக்கு வர வேண்டும் என்றால் தன்னடக்க தேவை.
அடக்கம் அமரவிக்கும் அடக்காத்துகள் நன்றாக கீக்கும்.
கேக்குதா?
நீக்குதோ
கேக்குதா? கைய வெட்டி விடுவோம் அடக்கமாயிரு.
காரியம் சூடையா, காரியம் சூடே.
யாரு எப்படி காண்பித்த?
வீடு மீனம்
டேய் மாத்திரா என்ன பண்ணி முடிக்கிற?
கணேஷ் பீடி ரெண்ட மாத்து.
கணேஷ் படி மாத்தே.
ஏய் என்னடா? ஏய் ஏய் அவன் கூட்டம் மாதிரி என்னடான்னு கேட்டான்.
யாரு என்னடா? யாரு என்னடா?
என்ன நீ அடிக்கிட்டு எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பான். சும்மா வச்சுன்னுக்கிறா. This is உங்க அம்மா பிளவர் வாடை
அவங்க அம்மா ஜவுளி வடை இல்லடா, அவங்க அம்மா பொல்லூர்
பாத்தியா எங்க அம்மா பொறி உண்ட. ஏ அப்பு அப்பு. ஏய் என்ன தாமதம் உனக்கு?
சில்ட்ரன் டிஸ்கவுண்ட்.
ஒக்காயா இருக்கு, ஒக்காயா இருக்க, ஒக்காயா இருப்பா.
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஏம்பா? ஆ உக்காந்து சீமந்தம் ஒண்ணு கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருண்ணா.
ஐயோ ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாக்கி உட்கார வச்சா?
இப்ப யாரு இவரு?
இவரு பலானூர். அடிக்காதீங்க, வலிக்குது, மெல்ல மெல்ல அடிங்க.
ஓ
நீங்கள் ஒரு குறும்புக்காரன்,
ஏய் ஓய் சுடிதார் போட்டா எங்க பண்ற ஐயா?
நீ கரும்பு. அதை விட நைட்டு போட்டா சூப்பரா இருப்பாரா?
நான் ரூபா
அமைதி அமைதியா இருங்க.
என்னடா நடிக்கிற நீங்க?
உட்காரு உட்காரு மாமா உட்காரு.
மாமாவா?
மன்னரே உட்காருங்க.
டேய், என்னடா முறையெல்லாம் மாத்துறே?
சைலண்ட் சைலண்ட்.
ஏரியாத்த கூடாது.
சரி,
நாடக கலா ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து சபையிலே பீடி சிகரெட் பிடிக்க கூடாது.
ஏய்
இது ஊராரின் உத்தரவு. அதனால் பீடி பிடிப்பதாக இருந்தால் வெளியே சென்று பிடித்து விட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Okay done.
அப்படியே பிடித்தாலும் புகை வெளியே வரக்கூடாது.
டேய், என்னடா காலத்தாமத?
எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
ஏடா உங்க அம்மாவுக்கு இப்போ ஆசை ஏற்படுது?
ஏண்டா இந்த வயசுல உங்க அம்மாவுக்கு ஆசை வருது?
ஏய் எந்த ஆட்சி சொல்றேன்?
ஏய், உக்காளுக்கு வருமா?
ஆசைன்றியா?
ஏய் முதல்ல சொல்லக்கூடாது, எங்க அம்மாவுக்கு சொல்லணும்.
அம்மானு சொல்லணுமா?
ஆமா, எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
உக்காளு சொல்லக்கூடாதா?
என்னடா ஆசை?
ஒரு பிள்ளை இருக்குன்னா கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எங்க அம்மாவுக்கு ஆசைப்படுது.
டேய், பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும். பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம்னா பேரனோ பேச்ச பெற்று கொடுத்தா பார்த்து அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
ஏய் எங்க
ஆ உக்காந்து டூருக்கு யாரவன் காசு ராமேஸ்வரம் போவாங்க.
ஒரு நீ
எங்க அம்மாவுக்கு இதுக்கு ரொம்ப நாள் ஆசை பழுக்குதுங்க.
என்ன ஆசை?
எனக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல, ஏன்னா நான் வீட்டுல இருந்தா தானே.
ஏய்
ஏடா
நான் வந்து ஆக்சுவலி ஒரு டிரைவர்யா.
டிரைவர்னா என்ன? பிளைட் ஓட்டுறியா?
ஏய் அது கிடையாது, லாரி டிரைவர்யா.
கப்பல் ஓட்டுறியா? ட்ரெயின் ஓட்டுறியா? லாரி டிரைவர் சொல்லண்டா.
நான் வந்து லோக்கல்ல ஓட்டுறது கிடையாது, அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டுறோம்.
அதர் ஸ்டேட்னா அமெரிக்காவுக்கு லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்டா.
நேரா போனா சென்னை ஹார்பர்ல லோடு ஏத்திட்டேன். அங்கிருந்து நேரா நேரா போனா சென்னையில லோடு ஏத்திட்டுங்க. சென்னையில லோடு ஏத்தினு எனக்கு லோடு எங்க கிடைச்சிக்குது?
எங்கவா?
ஹாங்காங்ல கிடைச்சிக்குது.
ஹாங்காங் லோடு ஏற்றி போனோம்.
நேரா போனா ஹாங்காங் போயிட்டேன். ஹாங்காங் போன உடனே போன் பண்றாங்க எங்க அம்மா.
ஏண்டா
ஏ பையன் நீ நான் நாலு நல்லா இருக்குது, சூத்திரவாரத்துல கல்யாணம்.
சூத்திரவாரமா?
ஏ சுக்கிரவார,
சுக்கிரவாரம்டா.
ஆ சுக்கிரவாரத்துல நீ பொண்ணு பார்க்க போறேன்
மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கட்டுமா அப்படின்னு உன் விருப்பத்தை போன் பண்ணி கேக்குறாங்க.
கேட்டாங்க. எனக்கு மெட்ராஸ் பொண்ணெல்லாம் வேணாம், டீ இந்த டி ஷர்ட் லெக்கின்ஸ் நடக்குண்டா புடிக்காது.
ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
ஏய் பூவரசா,
நாங்க
மெட்ராஸ் இருக்கிறவங்களும் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
ஏய் இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேற தாங்க.
இங்கிருந்து போனவங்க தாண்டா. ஓ அப்படியா?
சரி நேரா போனா ஒரு பொண்ணு
கிராமத்து பொண்ணா குடும்பத்து பொண்ணா பாரு பாட்டி சொல்லிட்டேன்.
போ போய் பொண்ணை பார்த்தாங்க. வர வெள்ளிக்கிழமை கல்யாணம். நான் எங்க இருக்கிறேன்? ஹாங்காங்கில் இருக்கிறேன்.
ஹாங்காங்ல இருக்கிற
ஹாங்காங்கில் திடீர்னு போன் பண்றாங்க, வர வெள்ளிக்கிழமை கல்யாணம் வச்சு நேரம் அங்கே பண்ணிங்க அப்படின்னு கேட்டாங்க.
சீக்கிரம் பையன் கிளம்பி வேணான்றாங்க.
நேரா போனா வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே ஒருத்தர் வீட்டுக்கு வந்து வாடகை சைக்கிள வந்துட்டு
ஹாங்காங் வந்து வாடகை சைக்கிள் இல்லையே, வாடகை சைக்கிள் வச்சு டீசல் புல் பண்ணியா?
வாட சைக்கிளுக்கெல்லாம் டீசல் புல் பண்ணுவாங்க.
ஏங்க ஹாங்காங்ல இருந்து அவ்வளவு தொலை வரத்தால என்ன
டேய் அருள்கட்ட மேலே சைக்கிளுக்கு டீசல் புல் பண்ண மாட்டாங்க, காத்தடிப்பது.
வேற என்ன? ஐயா ஏற்கனவே பஞ்சர் கட்டு பஞ்சர் வச்சுக்கிறாங்களா?
டேய், நான் சவாரி செய்வது அந்த தாண்டா.
ஆமாங்க.
வீல் தாங்குதா?
டேய், எனக்குன்னு ஒரு வீல் வச்சுங்கிறேன்டா. டேய் ஏய்
சரி வர வெள்ளிக்கிழமை கல்யாணம். நான் எங்க இருக்கிறேன்? ஹாங்காங்கில் இருக்கிறேங்க.
ஆமா, வாடகை சைக்கிள கிளம்பி வந்துட்டேன்.
திடீர்னு போன் பண்ணி கிளம்பி வரேன்ட்டாங்க. வேகமா நைட்டு வந்துட்டேன்.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
காலைல கல்யாணம் முடிஞ்சு போச்சு. கல்யாணம் முடிஞ்சோடனே அன்னைக்கு என்ன நாள்?
முதலிரவு ஃபர்ஸ்ட் நைட்டு.
எனக்கு நாடி நரம்பு
ஆஹா, கம்யூனிட்டி அவரு முன்னாடி அவரு
வீட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டு ஏன் இப்ப கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
என்ன அவரு போட்டு அமைக்கிட்டு இருப்பியாடா? அவரு நீ கைவா கைவா
அது ஒரு பாவனையா சொல்லணும்.
பாவனா நானடா உனக்கு ஆப்ட்ட.
இல்லைங்க, உன் மேல அந்த மாதிரி பண்ணுவேனா பருப்பு, உன்னை அந்த மாதிரி பண்ணுவேன்.
ஏய் பருப்பு போட்டு கத்தி எடுத்துரு.
ஊமை ஊமையில அப்படி பண்ணுனாவா?
ஏ உன்னை அந்த மாதிரி பண்ணுவேனான்னு கேட்டேன். ஏன்னா அங்க ஞாபகம் அந்த மாதிரி.
பாவனை பாவனை,
முதல்வர் முதல்வர் ஞாபகம்.
நானும் ரூம் உள்ள உட்காந்துக்கிறேன்.
அந்த பாவனை.
ஆறு வருவன் ஆடி நேரமெல்லாம் என் மொண்டாட்டி பால் பேத்துன்னு பாட்டு பாடின்னு உள்ள வரான்.
பால் பாடி எடுத்துட்டு முன்னாடி பாட்டு பாடிக்கிட்டு வரா. பால் இருக்கு
ஏய்
என்னங்க என்ன
பையா, பால் இருக்கு, பழம் இருக்கு, பசி எடுக்காது.
பசி தான் எடுக்காத, ஏன் ஏத்தாங்க வைக்கிறான்?
ஏ யார் தெரியுமா அந்த பாடல் எழுதுறாங்க? என்ன நோக்கத்தில் இருக்கிறேன்? முதல் இரவு உணர்ச்சி வசப்பட்டு மணி வருவாளோ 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 காத்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஆமா, ஓ ஐயாவுக்கு நரம்பு சிக்குதுரா.
அதனால பால் இருக்கு, பழம் இருக்கு,
பசி எடுக்காது அப்படின்னு பாட்டு பண்ணு முன்னாடி உள்ள வர்றான்.
என் மொண்டாட்டி உள்ள வந்தாங்க.
காதல் பசியில தொடங்கி
நானும் கட்டில மேல உட்காந்துக்கிறேன். உள்ள வந்த உடனே லைட்டு டமாலு. ஆமா, அந்த பால் பத்தி டேபிள் மேல வச்சுட்டான்.
வச்சுட்டேன்.
மாமானு கைய வச்சான்.
மேல கை வச்சா அந்நேரத்துக்கு ஏன்டா ஓனர் போன் பண்றாரு?
என் ஓனர் போன் பண்ணிட்டான். லோடி யாருக்காச்சும் திரும்ப லோடி ஆத்தன வானா ஆங்காங்கன்றான்.
கடவுளே, விஷயமே கெட்டு போச்சு.
நான் ஒரு ஆள் என்ன பண்ணும் நான்?
அந்த இடத்துல லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
அதானே
ஏய் எந்த லோடுடா?
ஆங்கார்ல லோடு ஏத்த பாப்பானா, மெட்ராஸ் ஏத்தாந்து இறக்க பாப்பானா?
அப்படி சொல்ல விளக்கமா?
எல்லாத்தையும் விளக்குவாங்க இவருக்கு.
ஏன் கொஞ்ச நாள் அருவுக்குதே இல்லை. அதில் வயிற்று என்ன சொல்ற நீலாம்?
யாருடா
அவனை கேட்டுங்க. ஏன் அன்னைக்கு ஒரு போக்கு அவங்க வந்து குமுறதுக்கா?
அந்த கைப்பாணி அப்படி காட்டு?
இல்லைங்க ஓனர் சொல்றான்.
ஏய், அவருக்கு அவசரம் என்னவா?
ஆ ஆ என்ன ஃபர்ஸ்ட் நைட் தானே நீ எனக்கு அன்னைக்கு திடீர்னு ஃபோன் பண்ற.
அவசரமா லோடு ஏத்து போய் இறங்க போலுக்கு, அதனால போன் பண்ணிருப்பாரு.
ஏ அவருக்கு தெரியுமாடா?
சரி
சரி நான் என்ன பண்ணேன், இந்த விஷயத்தை என் பொண்டாட்டி சொன்னேன்.
சரி
ஏம்மா ஓனர் ஃபோன் பண்ணிட்டாரு, நான் அர்ஜென்ட்டா ஹாங்காங் போய் வர போறேன்னு.
வேலை கிளம்புறேன்.
அதுக்கு என் பொண்டாட்டி என்ன சொன்னா, மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு கூட அடுத்த மாசம் வச்சுக்கலாம், இல்லை அடுத்த வாரம் வச்சுக்கலாம், போனா காலைல சம்பாதிக்க முடியும்.
அடடா பாடுறா, ஆத்து தண்ணி அச்சு போறதுக்கு கட்டு தண்ணி தானே, எப்போனாலும் கொண்டுக்கலாம், எப்போனாலும் ஊற்றிக்கலாம்.
ஆ ஆ அதானே.
கல்யாணத்துக்கு கடை வாங்கி கல்யாணம் பண்ணிட்டுக்கிறோம். வேலைக்கு போனா தான் கடனை கொடுக்க முடியும். நீ வேலைக்கு போமாமான்னு உன் பொண்டாட்டி சொல்றான்.
ஆ எங்க பொண்டாட்டின்னா சொல்லுவாங்க அந்த மாதிரி.
சொல்ல மாட்டாடா, சொல்ல மாட்டாடா.
ஆனா என் பொண்டாட்டி பத்தினியா பத்தினி
உண்மையிலே பத்தினி தாண்டா.
ஆமா ஆமா,
பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி.
அது என்னடா ட்ரிபிள் பத்தினியே?
நொலா நீ நொல்ல தாங்க சந்தல பேட்டி
சந்திர பேதி இல்லப்பா, கரம்புல பேதி.
ஏய் விளக்கமா சொல்றான் அவனுக்கு.
நலாயினி நல்ல தங்கா சந்திரமதி கற்பு கரசி கண்ணி இருக்கல, அந்த வழியில வந்து உன் பொண்டாட்டி
அந்த வயல வந்து என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி
பலே பலே.
ட்ரிபிள் பத்தினி.
உன் பொண்டாட்டியா எப்படி இருக்கு?
வணக்கம்.
இல்ல இல்ல என் வீட்டுக்காரர் என் பொண்டாட்டி காத்துதான்.
ஆமா, இப்ப யார் வீட்டு கதை சொல்லிக்கிறேன்? ஏ யார் மனைவி கதை சொல்லிக்கிறேன்? உன் முன்னாடி கத்தாலும் சொல்லிக்கிறேன். ஏன் என் மனைவி வந்து வர பேச்சுக்காக கூட
இல்ல அவர் பேச்சுக்கால் வந்துச்சுங்க. அத
அவர் பொண்டாட்டி எப்படியோ தெரியாதுன்னா அவர் பொண்டாட்டி நான் ஐவாசி பிள்ளை மரமா?
வரக்கூடாது. அவன் கேட்டானா?
ஏங்க அவங்க அதே அவனோட பேசுறான், உன் பொண்டாட்டி தனியா இருக்கிறான்.
அவன் சொன்னானே ஐவா சுப்ரியாபரன் சொன்னானாமே, ஏன் வரவங்க போறவங்க ஏறி உழுக்கிறதுக்கா?
ஐவாசி ஆளுக்கு ஒரு சிப்பு உழுக மாட்டோம்.
சரி திடீர்னு போன் பண்ணிட்டாருங்க.
போயிட.
நேரம் என் பொண்டாட்டி சொல்லிட்டான், மாமா ஃபர்ஸ்ட் நைட்டு வேணாம் நீ கிளம்பு வேலைக்கு அப்படின்ட்டான். நேரம் வீட்டுக்கார எடுத்து வேலைக்கு போயிட்டுங்க.
சரி.
ஒரே வாரத்துல சைக்கிள் எடுத்துன்னு போயின்னுட்டேன். போன உடனே லாரி ரெடியா இருந்துச்சு. அங்கிருந்து லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டான். ஒரு மாசம் ஆச்சு, முப்பத்தோரு நாள் நான் சென்னை வரத்துக்கு.
சைக்கிள போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரே வாரியா? ஆ
உன்ன மாதிரி சுத்தமான டுபாகோ டிரைவரை பாக்குறான்.
ஏய் மெச்சு ஓட்டண்டா லாரியா.
நேரா வீட்டுக்கு வந்து இது ஒன்று வந்துங்க, சென்னை ஹார்பருக்கு வந்தேன்.
போய் இறங்கிட்டேன்.
சரி, என் மொண்டாட்டி பார்த்து முப்பத்தோரு நாள் ஆகுது, ஒரு மாசம் ஆச்சு.
ஆமா, கல்யாணம் தடிக்கா முதல்ல நடக்கலையே, ஒரு மாசம் பத்து போறமே.
ஆ
இன்னைக்கு எப்படின்னா முதல்ல நடக்கணும், ஆறு வாரமா வர.
ஆறு வாரமா நான் உள்ள போறேன்.
சரி,
நேரா ஸ்வீட் கடைக்கு போனேன். நான் ஸ்வீட் கடைக்கு போய் அல்வா ஒரு அரை கிலோ வாங்கினேன், பாபிச்சா ஒரு அரை கிலோ.
அரை கிலோ வாங்கினேன். பாதுஷா இல்லடா, பாதுஷாடா. ஏய் சாத்து போடிடா.
ஏ வாசனையா இருக்குண்டா.
என்னடா ஆர்வங்க எனக்கு ஒண்ணு.
முதல்ல ஆர்வத்துல வளர்றான்.
ஆர்வம் ஆர்வம் ஆர்வம்.
ஆ நேரா இதுமே நல்லா ஊட்டாண்ட போய் கது தட்டுனுங்க ஏழு மணிக்கெல்லாம். என் மொண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வந்து நின்னுங்கிறா.
ஏன் ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது இருந்தா வீட்டுக்கு தூரம்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குமா?
ஆடா வீட்டுக்கு தூரமாடா. ஏய் அது விளக்கமா சொல்லு.
ஏ பெண்களுக்கு வர வேண்டிய மாதவிடா.
படை சுடுற கடை அது நான் மாத வீடா.
ஏ ஒரு நாள் மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் என்றாங்கடா.
ஓ, பெண்களுக்கு உண்டானது.
ஏய் உனக்கு புரியுதுமே சொல்ல மாட்டேன். என் மொண்டாட்டிக்கு குளிக்கிற டைம் போல. திடீர்னு போன் பண்ண நான் என்ன பண்ணேன்,
அவசரப்படாதே, பொறுமையை கையாளு, தர்மனா இரு, பீமனா மாறாதே.
துரியோதனா மாறாது.
என் மொண்டாட்டி குளிக்கிற டைம் வந்துக்குதுங்க. யாவ சொன்னாங்க, ஏ என் மொண்டை என் அம்மா கரா பாரு, நேராக வந்தோடனே பையன் ஏழு நாளைக்கு ஒன்றும் சேரக்கூடாது, ஏழு நாளைக்கு ஒன்றும் சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
போச்சுடா, விஷயம் கட்டு போச்சு, சல்லுன்னு ஆகி போச்சு உனக்கு.
மொத்தமாக போச்சேன். துணி போ தலைமையில துணி போட்டு உக்காந்துங்கிறாங்க. நேராக என் மொண்டாட்டியை மூஞ்சி பார்த்தாலும் ஐயோ, நேராக போய் ஒரு முந்நூறுரூவா தந்து கையில் கொடுத்தான்.
ஏன் சொன்னாலா?
கிடையாது மாமா, நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டு இரநூறுவா யாருக்கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வாழ்ந்தாயா.
எந்த பொண்டாட்டியாவது சொல்லுவாங்களா? டேய் சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்திரிடா.
அண்ணா என் மொண்டாட்டி ஆமாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி நேராக சொன்ன உடனே நேராக நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டு இரநூறுவா எழுதிட்டு மூலியமா கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன். போயிட்டு வந்தேன்னு என் மொண்டாட்டி கேட்டா, மாமா எங்க மாமா நீ போயிருந்த? ஏ நீ சொன்ன பிரகாரம் நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறுபா எழுதிட்டு மூலியமா கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
அப்படின்னு நீ சொன்ன.
மொத்தம் பலார் நஷ்டம்.
என்னடா புது பொண்டாட்டிய மண்ணா?
ஆ அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலே நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறா, நீ அப்புறம் இரநூறுவா கொடுத்து என்ன என் பதில் சொல்றதா?
எப்பா உன் மண்ட மனைவி கத்தி சொல்லு.
என்னங்க என்ன கரெக்டா கரெக்டா கேட்கறாள் கேள்வியா?
சொல்லுவா சொல்லுவா.
அவங்க வீட்டுக்காரன் என் மொண்டாட்டிக்கு வந்தா நூத்தி முப்பது ரூபா கொடுக்குறான், நான் போய் எதுவுமே முனிமா கொடுத்தா இரநூறுவா ஏன்டா கொடுத்துட்டு வந்தேன்? ஏ கட்டத்துனே கேட்கறேன்.
கம்யூனிட்டி பையன் கம்யூனிட்டி பையன் வெளி சொல்லாதடா, மானக்கேடு.
அப்ப கூட என் மொண்டாட்டி ஊத்தி நீ பத்தி
ஐயோ சொல்லாதடா சொல்லாத.
என்னங்க
ஏனடா காலதாமதம் என்று கேட்டால் எதிர் வீட்டு முனியம்மா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். நூத்தி முப்பது ரூபாய்க்கு மோசம் போன ஒரு உன் மனைவி, மானம் கட்ட பயலே. அதே காவலம். சாமி சாமி சாமி.
யார் உட்கார வேண்டியது?
ஏங்க இடம் காலி தானே உட்காந்தா
ஏய் இடம் காலியா இருந்தா நான் பஸ் இல்லாத.
வெய் ஊசிட்ட
ஏய் எனக்கு தெரியாதா?
உக்காத்தா நீப்பா
எப்ப உட்காந்து எனக்கு தெரியாதே? டேய் ரமேஷ், டேய் பூவரசா,
சுரேஷ்.
சாமி.
ஏண்டா நேரம் ஒத்து வர?